பால் சோறா பால் மண்டை மீன் குழம்பு வைக்கிறோம்.
பால் மட்டும்தான் குடிக்கும்.
குழந்தை பெற்ற தாய்மார்கள் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு மீனில் பால் சுறா வந்து முதல் இடத்துல இருக்கு.
பாலும் பழமும் வைக்கிற ஒரு நாள் வரும்னா அந்த நாள் மாரியே இருக்குது எனக்கு. வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இன்னைக்கு வந்து நம்ம கனவு தோட்டத்துக்குள்ள என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பால் சோறா பால் மண்டை மீன் குழம்பு வைக்கிறோம்.
ரெண்டு பால் வருது.
ஆமாம், பால் சோறா பால் ஊற்றி மண்டை மீன் குழம்பு வைக்கிறோம். ஒரு டசன் பால் சோறா மண்டை இருக்குது. எங்கேயாவது இவன் பொறுக்கிட்டு வந்துட்டான்லாம் நினைக்காதீங்க.
ஆமாம்,
நாங்கள் வாங்கிட்டு வந்து பிரியாணி பண்ணணும், சொரா புட்டு பண்ணணும்,
இந்த மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பால் சுறா
ஆண்பாலா பெண்பாலான்னு கேட்க வந்தேன்.
நேபாள்.
குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை பெற்ற தாய்மார்கள் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு மீனில் பால் சுறா வந்து முதல் இடத்துல இருக்குது.
பால் மட்டும்தான் குடிக்கும்.
காரணம் என்னென்னா இந்த தாய்மார்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான பால் உற்பத்தி வந்து நிறையா இருக்கும். அதனால தான் குறிப்பாக இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தோம்னா இந்த பால் சுறாவில் முள் கூட இருக்காது. அப்படியே அவிச்சு நம்ம குழம்பாவோ புட்டாவோ என்ன நம்ம விருப்பப்படுறோமோ அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் பக்குவமாக செய்யணும். அந்த மாதிரி உள்ள ஒரு உணவு தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக இன்னும் கொஞ்சம் கிராண்டாக மாற்றுறதுக்காகத்தான் பால் சேர்த்தி, அதாவது சாதாரண பால் கிடையாதுங்க, தேங்காய் பால் சேர்த்தி இந்த குழம்பு வைக்க போகிறோம். பொதுவாகவே இது பார்த்தோம்னா திருநெல்வேலி சைடெலாம் பார்த்தோம்னா சொதி குழம்புன்னு ஒன்று வைப்பாங்க.
சொதி குழம்பு.
சொதி குழம்பு.
அந்த சொதி குழம்பு ஸ்டைலில் நம்ம ஊர் காரத்தை சேர்த்து நம்ம இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம்.
என்னடா
இது வந்து சொரா பிரியாணி பண்ணணும், சொரா புட்டு பண்ணணும். அதில் சொரானுடைய தலை மீந்துருச்சு, ஏகப்பட்ட தலை இருக்குது.
லட்டு பண்ண போறாரா?
அது ஏன் நம்ம விட்டு வைப்பானே. அதில் ஒரு டிஷ் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறோம், சொரா மண்டை பால் மீன் குழம்பு வைக்கிறோம். இன்றைக்கி சொரா மண்டை மீன் குழம்பு மட்டும் வித்தியாசம் கிடையாது, செய்ய போகிற செய்முறைகள்லாம் வேறு வித்தியாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
கையில் சமைக்க போறியா?
கையில்லாம இல்லை, ஐட்டங்கள் வேறு வேறு மாத்திரம். பார்த்துருப்பீங்க, சொரா உடம்பு தனியாகவும் தலை தனியாகவும் எப்படி வெட்டி எடுத்துன்னு வந்துன்னு. இப்போ அந்த தலையை தான் சமைக்க போகிறோம். அதுக்கு பால் சோறா மீன் குழம்புக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம்.
பால் சுறா பால் குழம்பு.
ஆ, பால் குழம்பு.
பால் சோறா தலா, செக்கெண்ணெய், கடலெண்ணெய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கல்லுப்பு, கடுகு உளுந்து கலப்பை, தக்காளி பழம், பெரிய வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேங்காய்.
கடையில் எப்படி வெட்டினாங்கன்னு பார்த்துருப்பாங்கல்ல, நம்ம ஆட்கள் எப்படி வெட்டுறாங்கன்னு பார்க்கணும் இல்லையா?
ம்,
கண்டிப்பா.
அவங்க போய் மீன் மண்டையை வெட்ட போகிறாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னா தேங்காவை அரைச்சி பால் எடுத்துக்கிறோம்.
பால் எடுத்துக்க போகிறேன்.
இன்னொன்று வித்தியாசமான நம்ம மீன் குழம்புன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு ஒரு மண்டை எடுத்தாங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பெரிய பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை நாலே ஒன்றா அரைக்கணும்.
சொன்ன அளவு பூரா ஒரு கிலோ மண்டைக்கு தேவையான பொருள்.
இப்போ ஒரு கிலோ மண்டை, ஒரு சில மண்டைலாம் ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும், இல்லை முக்கால் கிலோ இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்?
மண்டைக்கு ஏற்ற மாதிரி அளவு குறைச்சிக்கிங்க.
எதான் எப்போ எப்படி
குறைச்சிக்கோ.
ஆமாண்ணா, ஒரு மண்டைன்னா முழுசாக போட்டுற மாட்டேன்னா கொஞ்சம் பாதி ஒதுக்குவோம், பாதி கரெக்டாக வரும். அதுக்கேற்ற அளவு ஒரு ஒரு மிளகா ரெண்டு மிளகா முன்ன பின்ன வரும்.
அது வெட்டுறவங்களை பொறுத்த இருக்குண்ணா. சென்றாயம் வெட்டி ஏற்கனவே காக்கா சாப்பிட்ருக்கு.
ஆமாம்,
இன்னும் நம்ம வந்து மீன் மண்டை முள் குழம்புன்னு ஒன்று வச்சோம், அது டைரெக்டாக போட்டோம். அந்த மாதிரி மண்டையை பொறுத்து தான் நம்ம அளவு.
அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டாக வரும்.
வருமா?
வரும்.
சரிண்ணா, விட்றா மண்டையை தட்டுறா போலியா.
ம் மண்டை வேலை பார்க்குறோம்.
ஆனால் மீனில் சுவை அதிகமே இருந்தது மண்டையில் தான் இல்லையா?
மண்டையில் தான்
சார் நான் தெரிக்க விட்றிய.
சரிக்கு தான் என்ன பண்ணுறது பாருங்கள், மண்டையிலும் எவ்வளோ கறி இருக்குன்னு.
ம் இப்படியே எல்லாம் மண்டையை வெட்டிடுறோம்.
அதே தான்
அதே தானே. நான் அடுப்பத்தை வச்சிருக்கனே
பால் சுறா பால் குழம்புக்கு ஊர்லேயே வச்சுக்கிறோம்.
என்னடா தம்பி உன்ன மாதிரியா இருக்கு அடுப்பு?
இந்த மாதிரி
ஆரம்பத்தில் தக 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 தகன்னு எரிஞ்சிச்சு.
அப்படியே சுருங்கிச்சு.
சுருங்கிச்சு.
பால் சுறாக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறோண்ணே. ஒரு கிலோவுக்கு ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கிராம் அளவுக்கு சுத்தமான செக்கெண்ணெய்,
செக்கெண்ணெய்.
சேர்த்துங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எந்த மீன் குழம்பா இருந்தாலும் இது ரெண்டும் முக்கியம்.
சைவ மீன் குழம்புக்கு இப்படி தான் பாருங்க இல்லையா?
ம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
ஆமாம், எந்த மீன் குழம்பா இருந்தாலும். ஒரு நாலு பெரிய வெங்காயம்.
கருவேப்பிலை போட்ட பிறகு தான் சமையல் ஆரம்பித்த மாதிரி இருக்கு.
ம் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது.
ம் என்னடா பண்ணுறாரு?
மாடு மிரட்டுறாரு.
மாடு வேற நாய் ஓடுது.
அது மே மாடு மேய்க்குது அது நாய்.
வெங்காயம் நம்மளுக்கு வேண்டுற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சுன்னா இந்த நேரத்தில் கால் கிலோ தக்காளி.
தக்காளி.
மண்டை கரெக்டாக வெட்டினானே
ம்
எண்ணி கேட்குறேன், ஒரு டசன் இருக்கணும்.
நாள் அதிகமாகவே இருக்குது.
அரைச்சேன் இல்லை
அரசன் அவன் எங்கள் ஊரில் இருக்கான்?
அரைச்சது இருக்குமே, அரைச்சது ஏன் இல்லாமல் போகுது?
இல்லை, அரசன் எங்கள் ஊரில் இருக்கான்.
இருக்கானா இல்லையா?
அ அரைச்சனை யாரு?
இருக்கானா
அர்
உனக்கும் அவனுக்கும் தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை அவ்வூர்ண்ணா.
பேர் அரசன்ற ஒருத்தன்.
அரசனா?
அரசன்றது வேற, அரைச்சன்றது வேற இல்லையா?
அவன் அரசன் தானே சொன்னான்.
அரைக்காம போடுங்கண்ணா.
ஆ
சரி, அரைச்சதை போட்டுக்குவா.
சரி, என்னென்ன போட்டிருக்கோம்?
ம்
இஞ்சி, பூண்டு, மிளகு, பச்சை மிளகா.
ம்
மிளகு கிடையாதுங்க, ஜீரகம்.
கிண்டுண்ணா கிண்டுண்ணா.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி பஜ்ஜி வேணும்னு கேட்குறான்.
பஜ்ஜி வேணுமா?
கேட்கலையா?
காலைல ரெண்டு தட்டு தின்னு அதுக்குள்ளே சேர்த்து போச்சா?
ஆரஞ்சாரமாக இருந்தால் தானே சாப்பிட கொஞ்சம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி போடு.
இதான் மீன் குழம்பு பண்ணுறோம்டா, தரமான மீன் குழம்பு.
ஒன்று தான் பண்ணல பாண்டியா, உப்பு அள்ளி அள்ளி போட்டுக்கிறான், கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி போட்டுக்கடா, காரம் கரெக்டாக வந்துடும்.
இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
கலக்கி கலக்கி
இந்த மீன் குழம்புக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு,
பால் எடுத்துட்டு வர்றாரு சேகரன் ஊத்துறதுக்கா.
உனக்கு ஊற்றலாம், நீ எதுக்கு கிடக்கிற பூமிக்கு பாருமா.
ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால். அது நல்லா கொதிக்கும் போது முதல்ல எடுத்த பாலை ரெண்டாவதாக சேர்க்கணும், தேங்காய் பால்.
ரெண்டாவது இடத்த பாலை முதல்ல சேர்த்துடுறோம்.
இப்போ நீ மூணாவது வாயிலிருந்து பால் எடுக்க போகிற பார்த்துக்கிட்டு என்ன பால் தெரியுதா?
தெரியுது கண்ணா, இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகா. ஆ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பாலை ஊற்றுறோம்.
வாயை தோற.
முதல்ல எடுத்த பாலை ரெண்டாவது ஊற்றுறோம், ரெண்டாவது எடுத்த பாலை முதல்ல ஊற்றுறோம்.
வாயை திறக்க சொல்கிறானே.
வாயத்துறை சொல்கிறாங்க.
திறந்தா இருக்கிறான், ஊற்றிடுவோம் அப்படியே.
சரிங்களா? திக்கான பால். இப்போ தான் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும்.
ஓகே.
இப்போ தண்ணி சேர்த்துக்குமா?
இந்த நேரம் தான் தண்ணி சேர்க்கணும்ண்ணா. இப்போ இது வரைக்கும் பண்ணது பால் குழம்புண்ணா. இப்போ இதில் வந்து நம்ம பால் சுறா இறக்குறோம். சைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் காய்கறிகளை வேக வச்சு இதோட சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, அவங்க என்ன காய்கறி விருப்பப்படுறாங்களோ அது சேர்த்துக்கலாம்.
பால் சுறா இறக்க போறீங்களாண்ணா?
பால் சுறா பாண்டி
மண்டையை வெட்டிருக்கீங்க அழகா.
சூப்பராக வெட்டி வச்சுருக்கிறோம். பால் சுறாவை இறக்குறோம்.
அப்படியே இப்போ மல்லித்தலை போட்டு ஒரு கொதி விட்டு இறக்க போகிறோண்ணா.
மண்டை தானே சாங்க போட்டிருக்கோம், கொஞ்சம் லேட்டாக ஆகுதா?
நல்லா கொதிச்சிச்சுனாலே போதுண்ணா. இந்த பால் சுறா மண்டையில் சதை அதிகமாக இருக்குண்ணா, எலும்பு கம்மியாக இருக்கும். அதனால் லைட்டாக கொதிச்சிச்சுன்னா போதும்.
இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம்.
இதுங்களா இது வெள்ளையா கறி இப்படி இருக்கு பார்த்தீங்களா பால் சுறா.
பா செம்மையாக இருக்குது சார்.
பால் சுறா
வாசனை வேறு தூள் கிளப்புது.
அவ்வளோதானே, இறக்கிற வேண்டியதானே. பால் சுறா சாப்பிட்றதுக்காகவே ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காருண்ணா.
ஃபாரின்ல இருந்து ஒரு பாலகன் வந்திருக்காருண்ணா.
பக்கத்தில் தான் நிற்கிறார்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக காமிக்கிறோம், நீங்களும் பார்க்குறீங்க.
சாப்பிடும்போது காமிப்போம்.
பால் சுறா பால் குழம்ப.
பால் அதே தான் நாக்கில் போய் மாட்டுது.
என்னப்பா பல்லு விளக்கலையா காலைல தடுமாறுது? ஏ
சிறப்பாக வந்துச்சு பால் சுறா பால் குழம்பு. சாப்பிட்றதுக்கு நம்ம பாலகன் வந்திருக்காப்புல. ஃபர்ஸ்ட் அங்கே ஊற்றுங்க, காலையிலேருந்து சாப்பிடல.
இவர் பல்லாவரத்துல இருந்து பல்லு விளக்காம வந்திருக்காருங்க. இவருக்கும் ஊத்துங்க.
ம்
சகர்ணா
ம் போடுங்க.
கஷ்டப்போ
ஆ வெரி குட் ஜாப் தம்பி.
தம்பி.
சொல்லுங்க ஐயா.
தம்பி முறைச்சு பார்க்குறானே, வைப்பாங்களா மாட்டேன்.
வைப்பாங்கடா வைப்பாங்கடா, அவசரப்படாதடா.
இல்லைண்ணா, தம்பிக்கு வந்து எலும்பெல்லாம் அதிகமாக கடிக்க தெரியாது, அப்படி அப்படியே ஒதுக்குவார்.
ஆமாம்,
ஆனால் வெறும் குழம்பு மட்டும் ஊற்றலாமா இல்லை மண்டை போடலாமா யோசிக்கிறோம்.
கடிக்க தெரியாதுன்னு இல்லை, கடிக்க முடியாது.
அடிக்க தான் தெரியாது, அடிக்க தெரியும் எனக்கு.
தம்பிக்கு
போடணா மண்டையாக இருந்தாலும் பாத்திரம், எதாக இருந்தாலும் பாத்திரம் ஊத்துனா அதேதான், அவ்வளோதான். அப்பாடா,
அருமையான பீஸாக இருக்கா?
பெரட்டு
இலை பெரட்டணுமா சோத்தை பெரட்டணுமா?
சோத்த பெரட்டுறா.
சோத்தை பெரட்டணுமா? அப்படி விளக்கமாக கேளுங்க.
இலை பேட்டிட்டு எழுந்திரிச்சிடுறேன்.
என்ன தம்பி எப்படி இருக்கு?
நான் அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கும் அல்டிமேட்டு.
அல்டிமேட்டா?
ஆ
என்னைக்கும் அதான் சொல்லுவியா?
இல்லைண்ணா, சாப்பாடு அல்டிமேட்டாக இருந்தால் அல்டிமேட் தான் சொல்லணும்.
ஓகேடா, சூப்பர்.
பக்கா.
சென்றாயனுக்கு வெறும் மண்டையோட கண்ணை போடுறான்.
கண்ணும் போட தேவையில்ல, காலும் போட தேவையில்ல, ஊத்து.
அவனுக்கு ஒரு பொண்ணு இருந்தா போடுக்கா, கண்ணு இருந்தா வேணாம்.
இப்போ இன்றைக்கி நம்ம வந்து சுறா மண்டை பால் குழம்பு வச்சோம், சூப்பராக இருக்குது. சிலருக்கு வந்து இந்த சுறா மீன் வாடை பிடிக்காது, அதனால் இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி அதை மாற்றி சூப்பராக பண்ணலாம். நாங்கள் பண்ண மெத்தடில் பண்ணிங்கனாக்கா டக்கராக இருக்கும்.
என்ன தம்பி?
ஐயோ அண்ணா, அங்கே பாருண்ணா, பீஸை பாருண்ணா, எப்படி இருக்கு பாருண்ணா, பஞ்சு போல்.
ம் ம் நடு நடுட்டா.
தம்பி டேஸ்ட் எப்படி இருக்கு?
பாலும் பழமும் வைக்கிற ஒரு ஒரு நாள் வரும்ண்ணா, அந்த நாள் மாரியே இருக்குதுண்ணா எனக்கு. செம்மையா இருக்குண்ணா.
பால் குழம்புக்கே இப்படியா?
இப்போ பால் சுறா மண்டை குழம்பை பற்றி சொல்லிக்கினே இருக்கலாம், ஏகப்பட்ட டேஸ்ட் இருக்குது.
ஏன் வரும் இருக்கவா?
நான் வவுறு பற்றி நல்லா வெந்துச்சு பாருங்கள், கறி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். நல்லா தின்னு உட்காந்துருக்கோம், அவன் எழுந்துக்க மாட்டான் போல் இருக்கு. இதே மாதிரி அடுத்தடுத்து புது புது சமையல்லாம் காத்துன்னு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகேங்க.
ரைட்டு.